யாருக்குமே தகுதிக்கு மீறி ஆசை இருக்கக்கூடாது. அப்படி ஆசை வந்துவிட்டால் தகுதியை வளர்த்து கொண்ட பிறகே ஆசை கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறிய எதுவுமே நஞ்சுதான். ஒரு நாட்டின் ராஜா தினமும் ரோஜா மெத்தையில் படுத்து உறங்கி சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அந்த ரோஜா மெத்தையை அலங்கரிக்கின்ற வேலையை வேலைக்காரன் ஒருவன் செய்து வந்தான். அவனுக்கு ஒரு ஆசை, நாம் எப்படியாவது இந்த மெத்தையில் படுத்து தூங்க வேண்டும் என்று நினைத்தான். அப்படியே ஒரு நாள் அந்த ரோஜா மெத்தையில் படுத்து உறங்கியும் விட்டான். அங்கே திடீரென வந்த ராஜா அவன் தனது மெத்தையில் படுத்துறங்குவதை பார்த்து விட்டார். உடனே காவலரை அழைத்து அந்த வேலைக்காரனை சவுக்கால் அடிக்க கட்டளையிட்டார். ஆனால் சவுக்கடி வாங்கி அவன் வாய்விட்டு சிரித்தான். அதை கண்டு ஆச்சரியப்பட்ட ராஜா, ஏன் சிரிக்கிறாய் என கேட்டான். அதற்கு அந்த வேலைக்காரன், மெத்தையில் ஒரே ஒரு நாள் படுத்து விட்டேன். நான் ஒரு நாள் படுத்ததற்கு இவ்வளவு அடி கிடைத்தால் தினந்தோறும் இந்த மெத்தையில் படுக்கின்ற உங்களுக்கு எவ்வளவு அடி கிடைக்குமோ அதை எண்ணித்தான் சிரித்தேன் என்றானாம். 1915 அப்துல் காதர் என்ற பக்தர் பாபாவிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அதனால் அவர் எப்பொழுதும் பாபாவின் சேவையிலேயே மூழ்கி போய் ஷீரடியிலேயே தங்கி பாபாவிற்கு தொண்டு செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் பாபாவிடம் சென்று, பாபா, நான் எப்பொழுதும் தங்களையே நினைத்து நினைத்து உருகி தொழுது கொண்டிருக்கிறேன். தங்களுடைய சேவையிலேயே என்னுடைய வாழ்நாள் நேரம் முழுவதும் செலவழிக்கின்றேன். அதற்கு ஈடாக உங்களுடைய சக்தியில் ஒரு பகுதியை எனக்கு அளித்து என்னை மகானாக்க வேண்டும் பாபா என்று கெஞ்சினார். பாபா சிரித்து கொண்டே, அப்துல், அதற்கான பக்குவம் உனக்கு இன்னும் வரவில்லை. அதனால் பேராசைப்படுவதை நிறுத்து என்று கூறினார். ஆனாலும் அப்துல் காதர் விடுவதாக இல்லை. மீண்டும் மீண்டும் பாபாவை நச்சரித்தார். பாபாவும் ஒரு மனதாக யோசித்தவராக தன் கைகளை மூடிக்கொண்டு வானத்தை நோக்கி ஏதோ முணுமுணுத்தபடி அப்துல்லை நோக்கி கைகளை வீசுவது போல் வீசினார். பாபா கையில் ஒன்றுமில்லை. ஆனால் அப்துல் மட்டும் தனக்குள் ஏதோ ஒன்று இறங்கியதை உணர்ந்தார். அது நாள் முதல் அப்துல் காதர் ஷீரடிக்கு வந்த ஜனங்களுக்கு நீதி போதனைகளை சொல்ல ஆரம்பித்து விட்டார். திடீர் திடீரென எல்லோரையும் கண்டபடி திட்டினார். கல்லால் அடிப்பதாக பயமுறுத்தினார். தனக்குத்தானே எதையெதையோ பேசியும் உளறிக்கொண்டும் பித்து பிடித்தவரை போல் எல்லோரிடமும் நடந்து கொண்டார். அப்துலின் இந்த செய்கைகளால் 1.5 மாதங்களாக ஷீரடி மக்கள் பெரிதும் அவதிப்படுவதை பாபா உணர்ந்தார். ஒரு நாள் அப்துல் காதரை மசூதிக்குள் வரும்படி அழைத்த பாபா தன் மூடிய கைகளை அவர் முன் நீட்டி லாவ்பாலே இடார் என்று கூறியபடி தன் பக்கம் இழுத்தார். இப்பொழுதும் பாபாவின் கைகளில் ஒன்றுமில்லை. ஆனால் ஏதோ ஒன்று தன்னிடமிருந்து வெளியேறுவதை அப்துல் உணர்ந்தார். அதன் பின் அப்துல் காதர் தன் இயல்பு நிலைக்கு திரும்பி சாதாரணமாகிவிட்டார். தன் தகுதிக்கு மீறிய வேண்டுதலை பாபாவிடம் வைத்தது மிகப்பெரிய தவறு என்பதை அந்த நொடியில் உணர்ந்த அப்துல் 15 நாட்கள் கழித்து பூனாவுக்கு சென்று ஒரு பீடி கடை வைத்து வாழ்க்கை நடத்தி பிழைத்து கொண்டார். ஓம் சாய்ராம்.